ஆயிரம் மணல் லாரிகள் கடத்தப்படுதுன்னு சொன்னால் அதுல முழு நூறு மணல் லாரியை சட்டப்படி காவல்துறை பிடிக்கும், மிச்ச தொண்ணூ தொள்ளாயிரத்தையும் கண்டுகொள்ளாது. அந்த நூறு வந்து நீதிமன்றத்துல வந்து பறிபடும்.
ஓ
உதாரணமா சொல்றேன். ஓகே, பறிபடட்டாச்சு, சந்தேகப்பட்ட சந்தனவர் கைது செய்யப்பட்டாச்சு, அவருக்கு தண்டனையும் கொடுத்தாச்சு. காலப்போக்கில் இந்த மணலை என்ன செய்ய போறோம் நாங்கள்? யாராவது சொல்லுங்க, இந்த மணல் எங்க போகணும்?
கடலுக்குள்ள கொண்டு வந்து போடுவோம், கடலுக்குள்ள திருப்ப போடுவோம்.
இந்த மணல் எங்க? ஆஹ் ஆனால் இது குறிப்பிட்ட விலைக்கு விற்பனை செய்யப்படுகிறது. எப்படி மணல் அகழ்வு இல்லா போகும்?
எல்லாம் அப்படிதான்.
இது ஒரு நல்ல என்ன என்னட்ட ஆதாரங்கள். நான் இன்றைக்கும் சொல்றேன், நான் இங்கே இருந்து கொண்டு ஆதாரபூர்வமாக நீதிமன்ற செயற்பாடுகளும் நீதிமன்றங்கள்ல இந்த விஷயங்கள் என்ன நடக்க, இந்த நீதிபதிக்கும் நீதிமன்றத்துக்கும் பகுத்தறிவு இல்லையா? இந்த இடத்துல கொண்டே போட்டாத்தான் அது அந்த சந்தனவரை கொண்டு நீங்க அந்த குற்றத்துக்கான கடத்தலை செய்தவரை கொண்டு அந்த இடத்துல நீங்க பறிக்க வைக்கலாம். பறிக்க வைக்கப்பட்டாத்தான் அந்த நிலம் வந்து பாதுகாக்கப்படும்.
ஓ.
அப்ப எங்க போகுது நீதி? அப்ப இந்த நீதிமன்றம்ன்றது இந்த உலகத்தின் பெரிய பொறுப்பு வாய்ந்த ஒரு அதிகாரம். இந்த நீதிபதிகள் ஒழுங்கா இருந்தாலே ஒரு நாட்டுல குற்றம் நடக்காது, காவல்துறை ஒழுங்கா இருக்கும். நாங்கள் காவல்துறையை பல சொல்றதுக்கு அப்பால நான் சொன்னேனே, நாங்க பார்ல உருவாக்கினதை புற சொ புல புல சொல்லாம நான் எப்படி அதை குடிக்க போறவைய மாத்த நினைக்கிறோம்னோ அதே மாதிரி இப்ப காவல்துறைன்னு சொன்னா லட்சக்கணக்கில் காவல்துறை இருக்குது. ஆனா நீதிபதிகள் விரல் விட்டு எண்ணக்கூடிய நீதிபதிகள் தான் இன்றைக்கு யாழ் மாவட்டத்திலேயே வடகிழக்கில் இருக்கிறேன். அந்த அஞ்சு நீதிபதிகளும் பத்து நீதிபதிகளும் ஒன்றா சேர்ந்து நேர்மையாகத்தான் இருப்போம். இங்க வார காவல்துறை அதிகாரி சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் கொண்டு வரப்பட்டால் நான் இன்ன தண்டனை வழங்க வேண்டும், நாலு தண்டனை வழங்க வேண்டுமா இருந்தால் ஏன் மாற்றம் பெறாது? அப்ப இந்த நீதிபதி வீட்டுக்கு உறவா இருக்கிறவ, பக்கத்துல இருக்கிறவ கேளுங்கவே, எனக்கு இதே நீதிபதி எனக்கு நண்பனா இருந்தால் இப்ப நான் உங்களுக்கு முன்னாடி டெலிஃபோன் அடிச்சு கேட்பேன், மச்சான் இப்ப என்ன நடக்குது, ஏன் இப்படி செய்யறேன்? அப்ப ஆதாரங்களும் சான்றுகளும் மிக நிறைவாக இருக்கிறது. சமூகத்தை பாதுகாக்க வேண்டிய மிக பொறுப்பு இந்த நீதிமன்றத்துக்கு இருக்கிறது. காவல்துறைக்கு பெரு பெரிய பொறுப்பு இருக்குது. ஆனால் அது முழு முழுக்க நேர்மையற்ற உண்மைக்கு புறம்பான செயற்பாடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறபடியால் அவைய மாத்திரத்துக்கு சட்டம் மாறவனும். ஆனால் அந்த சட்டத்தை மாத்துறதுக்கான நீதிபதிகள் சரியா இருந்தால் இந்த தவறுகள் எங்கேயுமே இடம்பெறாது.
ஓய்வு
மற்ற ரகுமார், அஹ், ஓ ரகு ரகுராம் அண்ணா ஒரு இன்னொரு கருத்து அந்த நீதிமன்றத்தை பற்றி சொன்னீங்க, அந்த நீதிபதிகளை பற்றி.
அதால என்ன சொல்லுங்க.
இதுக்கு மேலன்னா அந்த நீதிமன்ற நீதிமன்றம் இது ஓகே, நாங்க சட்டத்தை மதிக்கிறோம்.
ஆமா,
அதுக்கு மேல அந்த சட்டமா அதிபர்னு சொல்லி ஒன்று இருக்குதுன்னா அந்த கொழும்புல அவங்களுக்கு கீழே தானன்னா அந்த சட்டத்துக்குரிய நீதிபதிகள் எல்லாம் அவங்களுக்கு கீழே தான் வருவாங்க.
கரெக்டா. ஆமா ஆமா ஆமா
அந்த சட்டமா அதிபருக்கு மேல், அந்த சட்டமா அதிபர் தான் மேல.
ஆமா ஆமா.
சில இதுகளை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா அந்த சட்டமா அதிபரை நியமிக்கிற வந்து ஜனாதிபதி தான். அப்ப ஜனாதிபதி நியமிக்கிற நேரத்துல சில நேரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த சில வழக்குகள்ல இருக்கிற அந்த அரசியல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சட்டமா அதிபர் திணைக்களத்தாலேயே அவர் அறிக்கை ஒன்றை வெளியிடுவாங்க, நீதிபதிகளுக்கு இந்த அளவு வச்சு விடுவிக்க சொல்லி, உடனடியாக விடுதலை செய்ய சொல்லி.
ம் ம்
அப்படி ஒரு சில நடைமுறையும் வந்து இலங்கையில இருக்குது அண்ணா. அதையும் நாங்க பார்க்கணும். விளங்குதா? இப்ப நேரடியா வந்து அந்த
இல்ல, இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா,
இல்ல.
நேரத்துல அந்த நேரத்துல பழைய வழக்குகள்ல ஒருத்தருக்கு ஒரு குறிப்பிட்ட பிரதிவாதிக்கு ஒரு வழக்கு போய்க்கொண்டிருக்கிற நேரத்துலன்னா அவருக்கு எத்தனையோ அஹ், சாட்சிகள் சட்டங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்தாலும்னா
ஆமா
Boss.
இந்த சட்டம் அதிபர் அப்ரூவல் வந்ததுன்னு சொல்லி சொன்னான்னா உடனே வந்து அவங்கள விடுதலை செய்வாங்க.
Always on the phone you are.
அப்படி ஒரு இது ஒரு இது, அ, அ, நடைமுறையும் ஒன்று இருக்குது. அதையும் நாங்க கவனமா ஃபாலோ பண்ணணும் அண்ணா.
ஆமா ஆமா ஆமா.
விளங்குதா?
இப்ப அடிப்படை பெரிய பெரிய வழக்குகளை
இப்ப அதுல வந்து அப்படி. இருக்கிற நேரத்துலன்னா ஓ கடந்த கடந்த வழக்குகளை பாத்தீங்கன்னு சொல்ல சொன்னா நீதிமன்ற தீர்ப்பு வந்து வித்தியாசமா இருக்கும். அதுக்கு பிறகு சட்டமா அதிபர் ஒரு உத்தரவு ஒரு அப்ரூவல் ஒன்று கிடைக்க விட்டான்னா உடனே அதுக்கு ஓகே பண்ணி ஒரு அப்ரூவல் ஒன்று வரும். அதில் அதுல ஒரு இது ஒன்று இஷ்யூ ஒன்று இருக்குது. அதையும் ஒரு அதையும் பார்க்கணும். அதுக்காக நீதிபதிகள் நீதிபதிகள் அங்கட நீதி சாட்சிகள் அவங்க நீதிகள் நீதியாக தான் செய்வாங்க. இருந்தாலும் அந்த சட்டமா அதிபர்னு சொல்லி ஒரு இது ஒன்று இருக்குது. அது ஒருக்கா இதுல தெரிஞ்சாக்கள் இருந்தீங்கன்னா ஒருக்கா விளங்கப்படுத்தீங்கன்னா கொஞ்சம் அது அது மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படித்தான் அதுல இருந்தா அந்த அப்ரூவல் கிடைக்கிற அந்த இப்ப சாதாரண உதாரணமா இந்த இந்திய மீனவர்கள் இருக்கிறாங்க தானே என்ன,
ஆமாம் ஆமாம்
அவங்க வந்து இந்த சட்டமீறி எல்லை மீறி மீன்பிடி படகுல வந்து கைப்பற்றி உடனே அவங்கள அரெஸ்ட் பண்ணின உடனே அவங்கள வந்து என்ன செய்வாங்கன்னு சொல்லி சொன்னா உடனே அவங்க உண்மையா நாட்டை எல்லையை தாண்டினது சட்டவிரோதமானதுன்னு சொல்லி உடனே அரெஸ்ட் பண்ணுவாங்க. அரெஸ்ட் பண்ணி உடனே அவங்கள வச்சு கொண்டு இருந்த பிறகு அந்த சட்டமாதிபர்னு சொல்லி அது அவங்களுக்கான வழக்கு போய் கொண்டிருக்கிற நேரம் சட்டமாதிபர் திணைக்களத்துல இருந்து அந்த அவங்களுக்குரிய விடுதலைக்கான அப்ரூவல் ஒன்று வரும்.
சட்டமா திணைக்களம். ஆமா.
அது எப்படி வரும்னு சொல்லி சொன்னா இந்திய அரசாங்கம் வந்து வெளியுறவு கொள்கை மூலமா அது அவங்கள இலங்கை நாட்டுக்கு அறிவிச்ச உடனே அந்த நாட்டுக்குரிய சட்ட திணைக்களத்தால சட்டமாதிபருக்கு அனுப்பிச்ச உடனே அந்த இந்த நீதிமன்றம் பார்த்து அந்த நீதிமன்றத்துக்கான சட்டமாதிபர் வந்து பரிந்துரை செய்வார். அப்ப செய்து வரும்போது வந்தோன்னா அந்த நீதிபதி வந்து தலையிட இயலாத அளவுக்கு அவங்களுக்கு விடுதலை நடக்குது விடுதலை நடக்குது.
ம்.
அதனாலதான் அந்த அப்படி சில விஷயங்கள் இருக்குது அண்ணா. அப்படி அதனால நாங்க எல்லா நீதிபதிகளையும் நாங்க பிள்ளைன்னு சொல்லி தவறு சொல்ல இயலாது.
இப்போ ரகுராம்
அந்த இதுதான் பிரச்சனை. அந்த அப்படி ஒன்று இருக்குது. நான் அந்த மெயினா பார்க்க
இப்ப
ரகுராம் பிழை.
வேண்டிய இப்ப சில சில இதுகளில் பாத்தீங்கன்னா அந்த ஆளுங்கட்சியில இருக்கிறார்கள் அந்த ஒரு
அண்ணே, இதுல
நீங்க அப்ப நீங்க சொல்ற
அரசியல்
நானும் இப்ப சும்மா அஞ்சு நியூஸ் போல பாக்க.
விஷயம் சரி. அப்ப சட்டமா திணைக்களம் தான், சட்டமா அதிபர் திணைக்களம், ஒரு நிமிஷம், சட்டமா அதிபர் திணைக்களம் தான் அதுக்கான முடிவுகளை கொடுக்க நான் மாற சொல்லல. ஒரு காவல்துறை ஒரு பிளவுறார், ஒரு காவல்துறை லஞ்சம் வாங்குறார், இதுக்கு சட்டமா திணைக்களத்தை கேட்டா நீங்க நடவடிக்கை எடுப்பீங்க? சில சில வழக்குகள் நீங்க சொல்ற மாதிரி பிரதான வழக்குகளுக்கு சட்டமா திணைக்களத்துல ஆலோசனை பெறுவார் நீதிமன்ற நீதிபதி, சிறப்பு நீதிபதி. அதாவது என்னால் என்னால முடிவு காண முடியாம இருக்குது, இன்னென்ன ஆலோசனைகளை தாங்க இந்த ஃபைலை அனுப்பி வைப்பார். சில சில வழக்குகள்ல சொல்லிவிடும் சட்டமா திணைக்களத்துக்கு இந்த அறிக்கை வழக்கு அனுப்பி வச்சாச்சு, அங்க அங்க விட்டு வரும் வரைக்கும் நாங்க தவணை போட்டு கொண்டிருப்போம், தவணை போட்டு கொண்டிருக்கிறோம். சில வழக்குகள் அப்படித்தான், சில வழக்குகள் அப்படித்தான் முடிவு காணப்படுது. அதில் மாற்று கருத்துக்கு இடம் இல்லை. ஒரு சமூகம் சார்ந்த சீர்கேடு சார்ந்த ஒரு சமூக நலன் சார்ந்த சிந்தனை சார்ந்த ஒரு விஷயத்தை கூட நீதிபதியால் முடிவெடுக்க முடியாத நீதிபதிகள் அல்ல. ஒரு சமூக ஒழுக்க வாழ்வா ஒரு ஒரு நிமிஷம் அப்ப ஒரு காவல்துறைக்கு கட்டளை போடுறது, காவல்துறை என்ன கடமை செய்யணும்னு கட்டளை போடுறதே நீதிபதி.
இல்ல இல்ல இதுல இன்னொரு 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 விஷயம் இருக்கிற ராமண்ணா, மற்ற இன்னொரு பிரச்சனை என்னன்னு சொல்லி சொன்னா ஓ
சட்ட வரைவுகள் இருந்தா கூட ஒரு காவல்துறைக்கு கட்டளை போடுறதுக்கான அவ்வளவு அதிகாரங்களும் நீதிமன்றத்துக்கு இருக்குது. ஒரு ஆவண அறிக்கையில தெரிவு செய்யப்படுற எல்லா விஷயங்களுக்கும் இந்த நீதிபதி கட்டளை போடுவார். இதுவா இந்த விஷயத்தை கொண்டு வா, இந்த விஷயத்தை நடைமுறைப்படுத்து, இந்த விஷயத்துல ஓகே இந்த இடத்துல மகள மண் அகழ்வு நடக்குதா, ஒரு நீதிபதியால கட்டளை போட முடியும். மண் கொண்டு வரப்படுதா, அதே மண்ணை திருப்பி கொண்டு அங்க பறிக்க முடியும். அப்ப நாங்கள் எல்லா இப்ப நீங்க சொல்ற மாதிரி ஒரு இருபது வீதம் முப்பது வீதமோ சரி ஐம்பது வீதம் கூட சரி, நீங்க சொல்ற தன் சட்டமா திணைக்களத்தை இருந்தா கூட ஒரு சமூகத்தை சீரமைக்கிறதுக்கான மூல பொறுப்பும் நீதிபதி என்ற கையில இருக்கு. இன்றைக்கு வைத்தியசாலை பிரச்சனையா நீதிமன்றம் தலையிடுது, என்னென்ன பொதுவான பிரச்சனையா நீதிமன்றம் தலையிடுது. அப்ப நீதிமன்றத்துக்கான அதிகாரங்கள் இருக்கின்ற நேரங்கள்ல அந்த நீதிமன்றங்கள் இந்த நேர்மையற்ற அதிகாரங்களை, அதாவது நேர்மை நேர்மைக்கு மாறாக செய்யப்படுற ஆக்களை ஏன் தண்டிக்க தவறுதுகள், ஏன் அந்த சமூக நலன் சார்ந்த விஷயங்கள்ல சிந்தனை எடுக்க அக்கறை எடுக்கணும் இல்லை?
இப்போ நேர்மையற்ற நீதிபதி.
அப்ப நாங்கள் கடைசியா ஒன்றில்
என்ன?
ஆ நாங்கள் வந்து அரசியல்வாதிகள்கிட்ட போறோம். ஆனால் அந்த அரசியல்வாதிகளும் ஒரு கட்டம் மட்டும்தான் தங்களோட அதிகாரங்களை செலு- செ- செலுத்த முடியும். ஆனா நீதிபதிகளுக்கு அரசியல்வாதிகளும் சரி எங்கேயும் சரி அ- அ- அரசியல்வாதிகளை கூட அரசியல் எம்பிமார கூட ஒரு விஷயத்துல கட்டு- கைது செய்யறதுக்கோ சட்டத்துக்கு கூப்பிடுறதுக்கான அதிகாரம் முழுக்க யார்கிட்ட இருக்குது? நீதிபதிகிட்ட இருக்கு. அப்ப சமூக பொறுப்பு வாய்ந்தவர் யார்? நீதிபதி. அந்த குற்றச்சாட்டை தான் முன்வைக்க வர.
இல்ல அவரே சமூக பொறுப்பு இல்லையண்டா.
ஐ
இல்ல இதுல நீதிபதி அஹ், நீங்க சொல்றது இருக்குதுன்னா மற்ற இன்னொரு பிரச்சனை என்ன சொன்னா சில நேரத்துல போலீஸ்காரங்க வழக்குகள் கொண்டு வருவாங்க சரியா?
தொடர்ந்து கதைங்கோ.
அந்த கோர்ட்ஸ் இதுல இதுல வழக்குகள் கொண்டு வர்ற நேரத்துல அவங்கள்ட்ட உண்மையாவே சில சாட்சிகள் இல்லாம நீதிபதியிட்ட பேச்சு வேண்டி அதை கேன்சல் ஆகுற இதுகளும் நடக்குது.
ஆமாம், நடக்கு.
அப்படி இல்லாண்டி இல்ல. ஓ நிறைய வழக்குகளுக்கு நீங்க போயிருந்து பார்த்து பார்த்து சும்மா இருந்து
ஆமாம் ஆமாம்.
இல்ல இல்ல என்ன என்ன
பார்த்திருப்பீங்களா இருந்தா தெரியும். சில வழக்குகள் ஒன்று கொண்டு
ஆ
நிலாந்தன் இல்லைங்க
வருவாங்கன்னா ப்ரூஃப் இருக்காது.
அண்ணே, இதுல நீங்க சும்மா ஒரு கதைக்கு சொல்றேன்.
நிலாந்தன் நிலா நீங்க நீ இப்ப இல்ல இல்ல வாரம் வாரம் நான் கதைக்கிறேன்.
இள இளஞ்செழியன் இளஞ்செழியன் சார் தீர்ப்புகள் நீங்க பாத்தீங்கன்னாலே.
என்னண்டா தம்பி
சுரேசன் நீங்க சொல்லுங்க.
சொல்லுங்க. ஆ யா, என்ன பிரச்சனைன்னு சொன்னான்னா, நீங்க இப்ப எல்லாருமே வந்து சொல்லி நம்ம வந்து எங்கட மா மாகாண சபையில வந்து அந்த பதிமூன்றாவது அதிகாரத்துல இந்த அவங்களோட போலீஸ் அதிகாரம் தாங்கோ தாங்கோன்றோன்னு சொன்னா, உண்மையிலேயே அந்த போலீஸ்ன்றது எங்களுக்குள்ள இருந்தா தான். அதாவது வந்து குறிப்பா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, இப்ப போலீஸ் அதிகாரத்தை எங்கள்கிட்ட தெரியுங்க, எங்கட குறிப்பிட்ட எங்கட ஆக்களை தான் நாங்கள் இதுக்குள்ள தேர்ந்தெடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த புள்ளிகள் நடக்கிறதுக்கு ஒரு காரணம் என்னன்னு சொன்னா, உதாரணத்துக்கு ஒரு வேற இடத்துல இருந்து வந்து எங்கட நாட்டுக்கு வந்து எங்கட பிரதேசங்களை வந்து ஒரு ஓஎஸ்சி வேலையை செய்யறதை விட எங்கட ஒரு மாவட்டத்துல இருக்கிறவர் அங்க வந்து ஒரு ஓஎஸ்சி வேலை செய்தா அவர் வந்து கௌரவங்களுக்கோ அவன் லஞ்சம் பண்றானாம் இதன்றானாம் அந்த பயத்துல விட அவர்கள் சரியா நடப்பீனா மற்ற அவியலுக்கு தான் அந்த சட்ட எங்கட மக்களையோ அந்த இதுகளையோ எல்லாத்தையும் தெரியக்கூடிய மாதிரி இருக்கும். இதுக்கு எங்கட மக்கள் எத்தனை பேர் ஆர்ப்பாட்டம் செய்து எங்கட நாடுகள் எங்கட பிரதேசங்களுக்கு எங்களுக்குரிய தமிழ் ஓஎஸ்சியை தாண்டு சொல்லி முழுக்க சிங்களம், முழு ஓஎஸ்சியும் சிங்களம்,
ஓ மற்ற ஓ இந்த
இல்ல
எல்லா இடத்துலயும்
ஓ இந்த ஒரு
இல்ல
சிங்களம்னா சரியா
விஷயத்துல சுரேசனோட
சுரேசனா எனக்கு இதுல இந்த க-
நடக்கும்.
கருத்துக்கு வாரன்.
இந்த கருத்துக்கு ஒருக்கா எனக்கு விளங்கப்படுத்துங்க.
ஓ இதுல இதுல சுரேசனோட கருத்துக்கு வாரன். இதுல ஒரு நிமிஷம் தாங்க எனக்கு. சுரேசனோட கருத்துக்கு வாரன். இதுல என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொன்னான்னா, சிங்கள ஆக்கள் இருந்தா வந்து அவங்கள ஏதோ ஒரு வழியில வந்து நாங்க கதைச்சி வின் பண்ணி போகலாம்.
மோசமா
இதே இதுக்கு ஒரு தமிழ் ஆக்கள் நின்றாங்களா இருந்துன்னு சொல்லி சொன்னா நீங்கன்னா நீங்க அதுல இருந்து தப்பிச்சு கொள்றது சரியான கஷ்டம்.
ஹண்ட்ரட் பர்சன்ட்.
இதுல ஓ ஹண்ட்ரட் பர்சன்ட் இதுதான் உண்மை.
தம்பி நான் இப்ப இல்ல இல்ல அது
இல்ல சுரேசனா சுரேசனா உங்கள்ட்ட ஒரு நியாயபூர்வமான
சரியா, இதுதான் உண்மை.
இல்ல இல்ல அப்படி அப்படி
கேள்வி. என்ன கேள்வி ஒருக்கா பதில் சொல்லட்டும். ஒருக்கா சுரேசனா ஒருக்கா. ஓகே, நீங்க சொல்ற மாதிரி நாளைக்கு அஹ், எங்களுக்கு சுயாட்சி கிடைக்குது.
ஆமா
நீங்க சொல்ற சிறுதனன் ஐயாவோ இல்லாட்டி அஹ், க- க- ம், அஹ், ப- ப- என்ன பேர் அஹ், ம், சரி எங்கட இன்னொரு எம்பியோ யாரோ ஒரு ஆளை நாங்க அவரை எங்கட வடகிழக்குக்கான
ஆ ஆ ஏனப்பா நாங்க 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 இப்ப முத இல்ல எங்கட எங்கட முதலமைச்சர்ல அர்ஜுனா தான்.
அர்ஜுனா அர்ஜுனா
அதுல மாற்ற
அர்ஜுனா தான்.
அது நீங்களே இல்ல ஆக்கி கொண்டிருக்கீங்க.
சொல்லுங்க, அர்ஜுனாட்ட வந்துட்டு
ஓகே, இப்ப நான் கேக்குறேன் என்ன, இப்ப என்ன கேள்வி பாருங்க.
ஆ ஆ டூ நைன்டீன்
இப்ப ஒரு விஷயம் நடந்து கொண்டிருக்குது, வடை சாப்பிட்டு கொண்டிருக்கிற சமூகமா இருக்கிறவைட்ட நம்பி தேசத்தையும் தேசியத்தையும் எங்களுக்கு வடகிழக்கு சுய உரிமையும் கொடு கொடுத்தோம்னு சொன்னால் அந்த சரி அர்ச்சுனான்றா வரை ரெண்டு வைப்போமே.
ம்
அர்ச்சுனான்றா நாங்க இப்ப நம்புறோம். ஓகே, அர்ச்சுனா நம்ம நூறு வீதம் சரியா செய்யப்படுவான நம்பிக்கை சமூகத்துக்கு இருக்குது. மிச்சம் எந்த எம்பி மார்கிட்ட நாங்க கொடுத்து எங்களுக்கான வடகிழக்கு சுய உரிமையும் பதிமூணாம் திருத்த ச- சட்டத்தின் பிரகாரம் போலீஸ் காணி அதிகாரத்தையும் கொடுத்தால்
ஆமா
ஆ
அண்ணா இப்ப சிங்களவனா இருக்கிறபடியா நாங்க கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு வா- வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அண்ணே.
ஆமா
ஆ அது
இவைகிட்ட கொடுத்துட்டால் நீங்கள் முழுமையாக நடக்கும்னு நினைக்கிறீங்களா?
ம்
நோவே
எனக்கு இதுக்கு ஒருக்கா விளக்கம் தாங்க சுரேஷ்.
நோவே நோவே.
இல்ல இல்ல நான் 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 பயப்படுறேன். இல்ல இல்ல நாங்களும் இப்படியே விட்டு இப்படியே கதைச்ச பண்ணோம்னா எங்கட தமிழாக்களுக்கான இது இல்லாம போயிடுமண்ணா. என்னன்னு சொன்னா
ஐயா,
இல்ல
அஹ், சரி சிங்களோட வாழ்ந்துடுவோம்ன்ற ஒரு நிலைப்பாட்டுக்குள்ள நாங்கள் வந்துடுவோம்.
ஆனா ஜதார்த்தத்தை
இந்த
ஆனா அதுக்கு நாங்கள் அதுக்கு தான்
கதைக்கல ஒன்று சுரேஷ். ஜதார்த்தம்
ஒரு ஒரு ஒரு
இல்ல இல்ல
இன்றைக்கு நாங்கள்
சிம்பிள்
ஜதார்த்த
யாருக்குடா கொடுக்க போறோம் அதை?
ஒரு சிம்பிள் உதாரணம். உங்க ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்கு, திண்ணை என்று சொல்லி. அந்த திண்ணை என்ற ஹோட்டல் தமிழனால் கட்டப்பட்டு தமிழன் நடத்துகிற இது. ஆனால் அங்கே ஒரு தமிழன் மேனேஜரை அங்கே இருக்க இயலாது. ஏனென்றால் தமிழரால் ஒரு ஹோட்டலை கூடி மேனேஜ் பண்ண இயலாது. ஒரு சிங்களவன் வந்து தான் மேனேஜ் பண்ண வேண்டியிருக்கு.
ம், என்னென்ன ஐயா ஐயா வாரம் வாரம் நான் கொஞ்சம் கதைக்கிறேன்.
ஆ.
ஓகே, நாங்கள் அப்படியே ஒரு இதுக்குள்ள வருவோம். என்ன பிரச்சனைன்னு சொன்னா நீங்க சொல்றதெல்லாம்.